If you are not look your food, then medicine is your food. நாம உணவை அறிந்து உண்ணலை, உணவை பற்றியான கல்வியை நம்ம கற்றுக்கொள்ளலைன்னா அதுக்கப்புறம் மருந்தை தான் உணவாக எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக diabetes people, ortho related problems, இவங்க எல்லாத்துக்குமே வந்துன்னா அடிப்படையான விஷயம் முத்திரையில சமன் பண்ணிக்கலாம். அதை விட ரொம்ப எளிமையான விஷயம் என்ன, வருமுன் காப்போம் அப்படின்றதுல ரொம்ப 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 முக்கியமான ஒரு பணியில் இருக்குது உணவு. அப்போ உணவை பற்றிய கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கல்வி. அந்த காலத்துல இந்த கல்வியெல்லாம் படிச்சாங்களா என்ன? சித்தா வே ஆஃப் லைஃப் படிச்சாங்க, இதெல்லாம் படிச்சாங்களா? இல்லை. கால சூழலுக்கு ஏற்ற மாதிரியா மார்கழி மாசம்னா என்ன பண்ணுவாங்க? காலையில எழுந்திரிச்சு தலை குளிச்சுட்டு பூசணி பூ வச்சு பாட்டி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவாங்க, நீ என்ன பண்ணணும், கோவில் வரையும் வரணும், மார்கழி மாசம் தூங்காத. இப்ப அப்படி இருக்கா? இல்லை. நம்ம இந்த தலைமுறை வந்து நம்ம அந்த அறிவை இழந்துட்டோம். இனிமேல் இருக்க மக்களுக்கு என்ன பண்ணோம், நம்ம ஒரு கேப்சுலேட் பண்ணி கொடுத்தா ஈஸியா எடுத்து பாரம்பரியமான அறிவையும் மரபையும் நம்ம எல்லோரும் புதுப்பிப்போம். இந்த சித்தர் வாழ்வியல் முறையில என்னன்னா, இது மரபை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கணும் தான கோர்ஸை விட. சித்தர் வாழ்வியல் வந்து 12ஆம் தேதி நமக்கு ஆரம்பிக்குது. அதாவது அவர் அறிமுகம். Thank you all. மீண்டும் நம்ம சந்திப்போம்.